அனைவருக்கும் வணக்கம். என்கிட்ட இருக்கிற ஜாதிமல்லி பூச்செடி இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து நல்லா பெருசாக ஒரு கொடி வந்திருக்கு. நான் அந்த கொடியை வந்து பதியம் போட போகிறேன் இப்போ. ஏன்னா அதுலேருந்து நமக்கு புது செடிகள் நிறையா வர வைக்கலாம். அதுக்கு நான் வந்து ஏற்கனவே என்னோட செடி இந்த ப இந்த பாட்டில் தான் இருந்தது. அதே இதில் வந்து கொஞ்சம் மண்ணை எடுத்துட்டு நான் இந்த கொடியை அப்படியே உள்ளே வச்சுட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த நோடு இருக்கு இல்லையா, அந்த இலைகள்லாம் வரும் இல்லையா, அந்த இடத்துல இருந்து தான் வேர் பிடிக்கும். அதனால அந்த அந்த இடம் நல்லா உள்ள மண்ணுக்குள்ள இருக்கிறது மாதிரி நல்லா நான் உள்ள தோண்டி உள்ள வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கு மேலேயும் மண்ணை தூவி விட்டுட்டேன். அவ்வளோதான். இதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணியை லைட்டாக தெளிச்சு விட்டுற வேண்டியதான். பதியம் போடுறதை விட இன்னொன்று ஈஸியான வழி என்ன அப்படின்னா, நம்ம செடியில இருக்கிற அந்த கொடியிலேயே ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான கொடியா ஒன்றை எடுத்து அதை வெட்டி அதை அப்படியே நம்ம மண்ணில் வச்சோம்னாலும் வளர்ந்து வரும். ஆனால் நம்மளுக்கு அந்த அளவுக்கு பெரிய செடி இல்லை, இது நல்லா ஸ்ட்ராங்கான கொடியை வெட்டி வைக்கிறது. அதனால இந்த மாதிரி பதியம் போட்டோம்னா இதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு புதுசாக செடி வளர்ந்துரும். இதை எப்பயும் போல நம்ம எப்படி செடிகளை பார்த்துக்குவோமோ அது மாதிரி அப்பப்போ இதுக்கு தண்ணி தெளிச்சு விட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து நாள் கழிச்சு நம்மளோட ஜாதி மல்லி பூச்செடி எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம மண் தொட்டி எல்லாமே மாற்றிருக்கோம். இது பதியம் போட்ட பின்னாடி நான் தொட்டி மாற்றின அன்னைக்கே இந்த பதியமும் போட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கிற செடியிலேருந்து புது புது துளிர் நிறைய விட்டுருக்கு. ஏற்கனவே இருந்த துளிரும் நல்லா பெருசாக கொடியாக வளர ஆரம்பிச்சிட்டு இருக்கு. நம்ம பதியம் போட்ட அந்த கொடியிலையும் புது இலைகள் வந்திருக்கு. இப்போதான் வேர் வர ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பத்து நாள் ஆயிடுச்சு. எந்த அளவு வேர் வளர்ந்துருக்கு வளர்ந்து வந்திருக்கு அப்படின்றத இன்னும் ரெண்டு வாரம் கழிச்சு பார்க்கலாம். உங்க வீட்டுல நீங்களும் உங்களோட காமன் ஜாஸ்மினை இது மாதிரி பதியம் போடுங்க. ஜாதி மல்லி மட்டும் கிடையாது, மல்லிகைப்பூவையும் இது மாதிரி நீங்க முயற்சி செய்யலாம். இதுக்கப்புறம் எப்படி வளருது, அதுல எவ்வளவு நாள்ல வேர் வந்துச்சு அப்படின்றத நான் உங்களுக்கு ஒரு வீடியோவா போடுறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.